அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு புத்தகம் படித்தேன். உன்னுடைய எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் நீ திங்க் பண்ணுறது தான். நீ எவ்வளோக்கு எவ்வளோ சிந்திக்கிறியோ அவ்வளோக்கு எவ்வளோ நீ கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கில் இருந்தது. பார்க்க ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. என்னடா இது, எல்லாரும் சிந்திக்க தானே சொல்லுவேன், சிந்திச்சு செயல்படு சிந்திச்சு செயல்படுன்னு தானே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, இது என்னடா சிந்திச்சா வந்து கஷ்டப்படுவேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதில் சில டிஃப்ரென்சஸ்லாம் கொடுக்குறான். சிந்தனைக்கும் சிந்திக்கிறதுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குங்கிறான். சிந்தனை இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு நம்ம மனசுல ஆழ் மனசுல சில விஷயங்களை ஏற்படுத்தி ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலம் ஏற்படுத்தக்கூடியது சிந்தனை. சிந்திக்கிறதுக்கு தான் அந்த சிந்தனையை தொடர்ந்து நீ என்ன திங்க் பண்ற அப்படிங்கிற அதை பத்தி என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கியோ அதை பொறுத்தது. இப்போ நம்ம நிறைய சிந்திச்சுக்கிட்டே இருக்க இருக்க நம்மளுக்கு வந்து அந்த எதையும் செயல்பட மாட்டோம், சிந்திச்சுக்கிட்டு மட்டுமே இருப்போம், கஷ்டப்படும். இதுதான் அதோட ப்ரைமரி கான்செப்டே. நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப பெரிய லெவலில் சந்தோஷமாக இருந்த மொமெண்ட்ஸாக இருக்கட்டும், வெற்றி அடைஞ்ச தருணங்களாக இருக்கட்டும், அந்த நேரத்தில் நம்ம மனசில் என்ன சிந்தனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருந்ததுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளால் நம்மளுக்கு ஒன்றுமே வராது. நீங்கள் வந்து உங்களோட லைஃபோட பெஸ்ட் மொமெண்ட்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கோங்க. ஒரு பரீட்சையில் வெற்றி அடைந்த தருணங்களாக இருக்கலாம், ஒரு சிறந்த கவிதையை எழுதின தருணங்களாக இருக்கலாம், ஒரு சிறந்த படைப்பை படைத்த தருணங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே நீங்கள் அந்த நேரத்தில் என்ன சிந்திச்சிங்க அப்படின்னா ஒன்றுமே இருக்காது. அதாவது நீங்கள் சிறந்த படைப்புகள் எல்லாமே ஸ்பான்டேனியஸாக ஏற்படுத்தப்பட்டவை. ஒரு கவிதை எழுதணும், இன்னைக்கு நான் ஒரு கவிதை எழுதியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்து ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில உட்காந்து எழுத ஆரம்பிச்சு பேப்பரும் பேனா வச்சுட்டு சிந்திச்சு சிந்திச்சு எதை பற்றி முதல்ல எந்த பற்றி கவிதை எழுதணும்னு சிந்திக்கணும், அதுக்கப்புறம் எதை பற்றி என்ன எப்படி எழுத போகிறோம்னு சிந்திக்கணும், எந்த நடையில் எழுத போகிறோம்னு சிந்திக்கணும். இப்படி சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா சிறந்த கவிதை வராது. சிறந்த கவிதைகள் உங்கள் மனதில் தானாக தோன்ற வேண்டும். அப்படியே நீங்கள் உட்கார்ந்துருக்கவே சில விஷயங்கள் நம்ம மனசுல அப்படியே தோணும். அந்த அந்த அதுதான் வந்து ஒரு சிறந்த படைப்பாக இருக்க முடியும். ஸ்பான்டேனியஸாக டக்குன்னு அது வரணும், அதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு வரணும். ஒரு படம் திடீர்னு ஒரு படத்தை வரையணும் அப்படின்னு தோணும். ஒரு படம் வரையணும், இன்னைக்கு எந்த படத்தை வரையிறது, ஒரு பெஸ்ட்டான படத்தை வரையணும்னு உட்காந்து வரைந்த எந்த படமும் பெஸ்ட்டானது இல்லை, தன்னால் தோன்றப்பட்டது. அதே மாதிரி வந்து ஒரு சிறந்த ஒரு டியூனை போடணும்னா அது தானாக flow ஆகணும் மனசுக்குள்ள. அந்த சுச்சுவேஷனை நீங்கள் மனசில் கிரகிக்க கிரகிக்க அந்த மியூசிக் டைரக்டருக்கு அந்த டியூன் தானாகவே ஊறும் மனசில். அதுதான் சிறந்த டியூனாக இருந்திருக்குது. அந்த மாதிரி தான் சிந்தனைகள் சிந்திச்சு சிந்திச்சு சிந்திக்கிறதுனால கஷ்டம்தான் படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்கு. நல்ல விஷயம். அந்த புக்கு ரொம்ப நல்லா இருந்தது. சின்ன புக்கு தான், ரொம்ப அதிகமான பேஜஸ்லாம் கூட இல்லை, ஒரு 200 பேஜஸ் என்னமோ தான் இருந்தது. படிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னும் படித்து முடிக்கல.
ரொம்ப சிறந்த ஒரு கான்செப்டாக இருந்தது. சிந்தனைகள் நேச்சுரலானது, பிரபஞ்சம் நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடியது, அது சிறந்தது. அதை சிந்தனை வந்துன்னா சிந்திக்கணும். ஒரு மெடிடேஷனில் போய் உட்காடுறோம், நம்மளுக்கு சிந்தனையே வராமல் இருக்கணும்னு நினச்சா வராமலாம் இருக்காது, சிந்தனைகள் வரும். அந்த சிந்தனைகளை தொடர்ந்து நாம் அதை சிந்திக்காமல் விடுறோம் இல்லையா, அதுதான் மெடிடேஷன். Simple concept. நிறைய சிந்தனைகள் வரும், நிறைய விஷயங்கள். நீ ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில உட்கார்ந்து மெடிடேட் பண்ணணும்னு உட்கார்ந்தீங்கன்னா நிறைய சிந்தனைகள் நம்மளுக்கு ஏற்படும். அந்த சிந்தனைகளை தொடர்ந்து நீ என்ன சிந்திக்கிறியோ அதுதான் உன்னைய கஷ்டப்படுத்தும். நீ பார்த்தீங்கன்னா இல்லாட்டினா நீங்கள் எதை பற்றி திங்க் பண்ணாமல், அதை பற்றி யோசிக்காம ஒரு சிந்தனை ஏற்படுது, அப்படியே விட்டு போகணும். அந்த பொண்ணு அழகா இருக்காடா அப்படின்னு தோணுது, அவ்வளோதான், முடிஞ்சிட்டு. அழகான ஒரு பொண்ணு, அவ்வளோதான், அந்தோட நிறுத்திக்கணும். அழகான பொண்ணு, ஐயோ இவ எங்கேருந்து வந்திருப்பா, எப்படி வந்திருப்பா, எங்கே போனா, எங்கே வந்தா, அவ பின்னாடி நம்ம போகலாமா, இப்படியெல்லாம் திங்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா சஃபரிங். அந்த திங்கிங்கோட எண்டு எதுன்னா நம்மளுடைய சஃபரிங் தான். Don't think, let the thoughts flow. சிந்தனைகள் தானாக ஊற்றெடுக்கட்டும், நீங்கள் அவற்றை சிந்திக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த புக்கு சொல்லுது. இன்னும் என்னென்ன இருக்குன்னு தெரியல, நான் படிச்சுட்டு அந்த புக்கு முடிச்ச பிறகு I will give you a review. வாழ்க வளமுடன்.